சினிமா துறையிலே இயக்குனர்லேயே விவரமான ஆள் யாருன்னா பாக்யராஜ் சார் தான். ஆனால் இன்றைக்கி விவரமான ஆள் யாருன்னா இயக்குனர் செல்வமணி சார், இயக்குனர் உதயகுமார் சார். ஃபஸ்ட்டு பேசிட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு கமலா தேட்டரில் என்ன கிளைமேக்ஸ் வரும்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆர்டி உதயகுமார் சார், நான் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலைவரும் தான் இது வரைக்கும் நினச்சிருக்கேன். இன்னைக்கு தான் தெரிஞ்சது அபிராமி ரசிகர் மன்ற தலைவர்னு. குணா படத்தில் கமல்ஹாசன் கூட எத்தனோட அபிராமி அபிராமி சொன்னதில்லை. ஒரு படம் மிஸ் ஆகி போச்சுன்னா எவ்வளோ ஏக்கம், எவ்வளோ புலம்பல். மேடம் சீக்கிரம் படம் ஆரம்பிக்க போகிறாரு, கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ தான் அவருக்கு சினிமாவுக்கு வந்த திருப்தியாகும் அவருக்கு. இல்லைன்னா எத்தனை ஹிட் கொடுத்தாலும் சில ஃபீல் வந்து அந்த ஹிட்டு கொடுத்தது வந்து நிறைவு வராது. ஸோ இந்த ஒன்று இந்த ஹீரோனி பேர்லாம் கொஞ்சம் விசாரித்து வச்சுக்குவேன், ஏன்னா பேசும்போது வாழ்த்து பேசணும்ல. ஆனால் இந்த இன்றைக்கி அந்த வேலையும் ஆர்கே செல்வம் சார் அடிச்சுட்டு போயிட்டார். நானே கேட்கல, அவர் கேட்டு வச்சுருக்காரு, குஷிதா கதாநாயகி பேருன்ட்டு. ஆமாம், நிறைய பேர் நம்ம வேலையை குறைச்சிட்டாங்க இன்றைக்கி.
அவர் சார் சொன்ன மாதிரி, ஆர்வி சார் சொன்ன மாதிரி, சின்ன வயசுலேருந்து ரசித்த அப்படின்னு சொன்ன உடனேயே எனக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வருதுன்னா, பதினேழு பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு பசங்களை பார்த்தோம், அண்ணா உங்களை மெட்டி வலி பார்க்கும்போது எனக்கு நாலு வயசுமா. நம்மளே ரொம்ப சிரமப்பட்டு ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் குறைச்சி டையெல்லாம் அடித்து என்னென்னமோ ஷோ பண்ணாலும் ஒரு பொது கூட்டத்தில் ஒருத்தர் வந்து எனக்கு மூணு வயசு இருக்கும்போது உங்களை உங்களை பயங்கரமாக நான் மெட்டி வலி தானே வீட்டில் பாட்டு ஓடும், இதை வச்சு தானே எனக்கு சோறு ஓட்டு நான் எங்கள் அம்மா சொல்லுவாங்கலாம் சொல்லுவாங்க. அந்த வலியும் வேதனையும் எனக்கும் ஆர்வி சாருக்கு மட்டும்தான் புரியும். இல்லை, அதான் அதிகமாக மேக்கப் போடுறது நாங்கள் ரெண்டு பேரும் தான். கடைசி வரைக்கும் சின்ன பையலாகவே காட்டிக்கிறதுக்கு இப்போ பாக்யராஜ் சார் இருக்காருன்னா தன் வயதுக்கு தகுந்த மாதிரி இருக்காரு. ஆர்வி சார் அப்படி இருக்காரா? என்றும் இளமை. இன்னைக்கும் உங்க அபிராமி மேடம் தன் தன் அவர் மேலே என்ன காதல் வச்சிருந்தாங்கிறது ஒரு மேடையில் பேசக்கூடிய ஒரு தைரியம் ஆர்வி சாருக்கு தான் உண்டு, நமக்கெல்லாம் இல்லை.
அதுக்கப்புறமா உதயகுமாருடைய விருப்பத்துக்குரிய பிரியமான அபிராமி. இல்லை இல்லை அவர் மிஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி, அது மிஸ் ஆனால் அந்த ஃபீலிங் இருக்கும்.
மாதிரி அபிராமியை மிஸ் பண்ணிட்டோன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி ப- சொல்லிட்டு இருந்தார். அபிராமி வந்து கதாநாயகியாக நடித்த எமோஷன் கேரக்டர்களை விட இந்த அதுக்கப்புறம் கதைக்கு நாயகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கதைக்கு நாயகியாக நடிக்கிறாங்களே, அது ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்தேன். அதில் தான் அவங்களுக்கு நிறைய ஸ்கோப் கிடச்சிது. நிறையா நல்ல நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி.
ஆர்ட் டைரக்டர் வெங்கல் ரவி அவர்களை தொடர்ந்து லிரிக் ரைட்டர் கு கார்த்திக் அவர்களை அழைக்கலாம். நரேன் அவர்களை அழைக்கலாம். அடுத்ததாக தமிழ் சினிமாவுக்கு புதிதா அறிமுகமாகறாங்க தமிழ் ஹீரோயின் குஷிதா அவர்களை அன்போடு அழைக்கலாம்.